Hello friends, welcome back to my channel Rafisee lifestyle. இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மட்டன் உப்பு கண்டத்தை வச்சு மட்டன் உப்பு கண்ட குழம்பு எப்படி செய்யணுன்றது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலான ரஃபிசி லைஃப் ஸ்டைல் சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஒரு புதுவிதமான டிஷ் தான் பார்க்க போகிறோம். உப்புக்கண்ட குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணுறோம்னா உப்புக்கண்டத்தை வந்து தட்டிடலாம்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. இது மட்டனில் செஞ்ச Uppukandam. ஸோ இந்த மாதிரி உரல் கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். உரல்ல இடிக்கலாம், அப்படி இல்லைன்னா பேப்பரை வந்து லைட்டாக மடக்கி வச்சு அதையுமே வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதே இது நீங்கள் பொரிக்கிறதா இருந்தால் நல்லா வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும். இது குழம்புக்குன்றதுனால ஓரளவுக்கு மட்டும் நல்லா தட்டி போட்டு வச்சிடலாம். ஸோ இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். வெந்நியை வந்து நல்லா கொதிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கணும். இப்போ தான் பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. Uppukandam வந்து ரொம்ப ரஃபாக இருக்குன்றனால வெந்நீல போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சோம்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்குன்றதுக்காண்டி தான் வெந்நீல போட்டிருக்கோம். நான் வெந்நீல வந்து போட போகிறோம். ஸோ வெந்நீர் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு கண்டத்தில் மஞ்சள் இருக்கதான் செய்யும். உப்பு கண்டத்திலே ஏற்கனவே உப்பு இருக்குன்றனால சும்மா ஒரு கொஞ்சம் போல மட்டும்தான் நான் உப்பு சேர்க்கிறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து தட்டி வச்சிருக்க உப்பு கண்டத்தை சேர்த்துருவோம். எல்லா உப்பு கண்டத்தையுமே சேர்த்தாச்சு. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வந்து ஒரு மணி நேரத்துக்கு செட்டில் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு செட்டில் பண்ணி வச்சிருவோம். சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே சிம்பிளான தாளிக்கிற ரெசிபின்றனால தான் நான் ரொம்ப சின்ன சட்டியாக வந்து எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை எடுத்திருக்கேன். குவான்டிட்டி கம்மின்றனால குவான்டிட்டி கம்மின்றனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அது தக்கன போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம், அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துருவோம். வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு சின்ன சைஸ் தக்காளிகளை சேர்த்துடலாம். தக்காளி வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மீடியம் இல்லை பெரிய சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா அதில் ஒன்று ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்றக்காண்டி ஒரு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதையுமே நல்லா ஒரு தடவை பிரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோம், ரெண்டாவது பத்தலைன்னா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம சேர்க்கிற மசாலா தான் இந்த உப்புக்கண்ட குழம்புக்கான மசாலா. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம சேர்க்க மாட்டோம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாஸ் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ கேஸை ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் உப்புக்கண்ட குழம்புக்கான மசாலா பேஸ்ட். இப்போ கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். உப்புக்கண்ட குழம்பு செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் அதுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானது ஒரு கொஞ்சமாக மட்டும் பல்லாரி வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அமௌண்ட் வந்து கம்மியாகவே சேர்த்துருக்கேன். பட்டை கிராம் ஏலக்காய் எல்லாமே நம்ம பேஸ்ட்லேயே அரைச்சிட்டோன்றதுனால நான் எதுவுமே சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு பட்டை கிராம் ஏலக்காய் சேர்த்து அரைக்கிறது பிடிக்கலைன்னா நீங்கள் இந்த மாதிரி தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற உப்பு கண்டத்தை வந்து சேர்த்துடலாம். உப்பு கண்டத்தை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயில நல்லா வதக்கிக்கிறலாம். ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா வெங்காயம் எல்லாமே கரிஞ்சிரும், அதுக்காக தான். இப்போ இதில் நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சிருக்க மசாலாஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். மசாலா பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்னோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ இப்போ இதில் இந்த ஜாரை கழுவுன தண்ணியை மட்டும் ஒரு கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணியை இது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிருவோம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. நான் கம்மியான அமௌண்ட்ல எடுத்திருக்கிறதுனால இது கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சில வந்து நான் வைக்க போறேன். அதனால கம்மியாகவே நான் தண்ணி சேர்த்துக்க போறேன். நான் இந்த அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம விசில் போட்டுடலாம். ஸோ இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு மூடி போட்டு போறேன். இப்போ உப்புக்கண்ட குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாம். உப்புக்கண்டை வேகிறதுக்கு டைம் ஆகுன்றனால இப்போ விசில் போட்டுடலாம். ஆறுல இருந்து ஏழு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிருவோம் நாம. உப்புக்கண்டை வேகிறதுக்கு டைம் ஆகுன்றனால. இப்போ உப்புக்கண்டை குழம்புல இருக்கிற விசில் எல்லாமே அடங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் வந்திருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான உப்புக்கண்ட குழம்பு வந்து இப்போ தயாராகிருச்சு. இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. உப்புக்கண்டமே நல்லா வெந்திருக்கு.
நல்ல சூப்பரான மட்டன் உப்புக்கண்ட குழம்பு இப்போ தயாராகிருச்சு. எப்பயும் ஒன்று போலேயே குழம்பு வகைகள் எல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவுமே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்கள் ரஃபிசி லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரஃபிசி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.